ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? வாங்க, இன்றைக்கி நம்ம சமையல் வீடியோவில் நம்ம மட்டன் குருமா டேஸ்ட்டில் ஒரு காலிஃப்ளவர் குருமா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய டிஷ்ஷை பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நான் அதுக்கு மீடியம் சைஸ் காலிஃப்ளவர் ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, ஒரு மூடி தேங்காயில் அரை கப் தேங்காய், அரை மூடி தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். ஓகே, இப்போ நம்ம எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம இதுக்கு தேவையான மசாலாலாம் என்னென்னு பார்த்துடலாம். கரம் மசாலா ஒரு ஸ்பூனு, கறி மசால் ஒரு ஸ்பூனு, கொத்தமல்லி தூள் வந்து 2 ஸ்பூன். இதை வந்து இந்த தேங்காவோடு சேர்த்து நம்ம இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம். மிக்சிங் பவுலில் போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். அதுக்கு முன்னாடி இதை நம்ம தாளித்து வச்சுட்டு போகலாம். இப்போ தவா சூடாயிடுச்சு. நம்ம 2 ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். 2 டீஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். இதுக்கு கொஞ்சமாக கடுகு, 1/4 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1/4 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, நல்லா பொரிய விட்டலாம். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ஆனியன் போட்டுடலாம். ஆனியன் வந்து நான் ஒரு பெரிய டீஸ்பூன் போட்டிருக்கேன். ஆனியன் போடுறதுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். பாருங்கள், இது நல்லா வணங்கி வரட்டும். எண்ணெய் அடிக்கிறதுக்கு ஆனியன் நல்லா வணங்கி வரட்டும். பாருங்க, நல்லா வணங்கிடுச்சு. நல்லா நான்வெஜ் சாப்பிடாதவங்களுக்கு இந்த காலிஃப்ளவர் வச்சு இந்த குருமா செஞ்சு கொடுத்தோம்னா ரொம்ப டேஸ்டியாகவும் காரமாகவும் நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா வணங்கிடுச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி போட்டுக்கலாம். இதையும் நல்லா வணங்க விட்டுருவோம். இந்த கட் பண்ணி வச்சுருக்கிற கறிவேப்பிலை கொத்தமல்லி இதையும் போட்டுடலாம். நல்லா வணங்கட்டும். தக்காளியெல்லாம் பச்சை வாசம் போகிற அளவுக்கு வணங்கி வரட்டும். நல்லா நல்லா வணங்கிட்டே இருக்கு.
பாருங்க, இப்போ நல்லா வணங்கிடுச்சு. வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சு, தக்காளியும் நல்லா வணங்கி வந்துடுச்சு. இப்போ இந்த காலிஃப்ளவரை நான் அலசி வச்சுருக்கேன். மீடியம் சைஸ் காலிஃப்ளவரை இதை போட்டு இதையும் சேர்த்து கிளறி விட்டுடலாம். நான் ரொம்ப பொடியெல்லாம் கட் பண்ணல. காலிஃப்ளவர் வந்து சீக்கிரமாகவே வெந்துடும். கொஞ்சம் ஓரளவுக்கு பெரிய சைஸாக தான் கட் பண்ணியிருக்கேன். இப்போ இது கூட மஞ்சள் பொடி அரை டீஸ்பூன், தனி மிளகாய் தூள் ஒரு அரை டீஸ்பூன். ஏன்னா நம்ம கறி மசாலா போட்டிருக்கோம், கரம் மசாலா போட்டிருக்கோம், அதனால காரம் இருக்கும். அதனால நான் தனி மிளகாய் தூள் வந்து ஒரு அரை டீஸ்பூன் தான் போட்டிருக்கேன். நல்லா இதை கிளறி விட்டுறலாம். நல்லா இந்த மிளகாத்தூள் வாசம்லாம் போகிற அளவுக்கு நல்லா கிளறி விட்டுறலாம். அது நல்லா கலந்து வந்துருச்சு. இப்போ ஒரு டம்ளர் தண்ணி விட்டுறலாம். தண்ணி விட்டுட்டு நல்லா மூடி வச்சிடலாம். தேவையான அளவு உப்பும் கொஞ்சம் இதில் போட்டுடலாம். உப்பும் போட்டு கிளறி விட்டுடலாம். நான் அரை உப்பு தான் போட்டிருக்கேன். மறுபடியும் நம்ம மசாலாலாம் அரைச்சி ஊற்றினதுக்கப்புறம் நம்ம மறுபடியும் போட்டுக்கலாம் உப்பு. பாருங்க, இப்போ இதை மூடி வச்சிடலாம், வேகட்டும். நம்ம மசாலாவை அரைச்சிட்டு வந்துடலாம். நான் இதெல்லாம் மிக்சிங் பவுலில் போட்டு வச்சுருக்கேன். இதை இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம மசாலா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துருச்சு. இப்போ நம்ம இது எவ்வளோ வெந்திருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா இந்த காலிஃப்ளவர்லாம் இப்போ ஓரளவுக்கு வெந்துருச்சு. இப்போ நம்ம இந்த அரைச்சி வச்ச மசாலாவை இதில் போட்டுக்கலாம். போட்டுட்டு மிக்சியில் இருக்கிற மசாலாவை மட்டும் அலசி ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டு இதை அலசி நம்ம இதிலேயே விட்டுறலாம். ஏற்கனவே நம்ம ஒரு டம்ளர் தண்ணி விட்டோம். இப்போ ஒரு அரை டம்ளர் அலசி இந்த மசாலாவை நான் விட்டுருக்கேன். பாருங்க, நல்லா அரைச்சி விட்டதெல்லாம் வச்சு கெட்டியாக இருக்குது. தண்ணி நிறைய போட வேண்டாம். இந்த கன்சிஸ்டன்சியில் இருந்தால் ஓகே. நம்ம மொதல் உப்பு வந்து கொஞ்சம் தான் போட்டோம். இப்போ இன்னும் கொஞ்சம் உப்பு போடணும் இதுக்கு. போட்டுட்டு உப்பு டேஸ்ட் பார்த்துடலாம்.
இன்னும் கொஞ்சம் கூட உப்பு பத்தலை, இன்னும் கொஞ்சம் போட்டுடலாம். ஓகே, பாருங்க, போட்டு வச்சுட்டு இப்போ மூடி வச்சிடலாம். இன்னும் ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டும். காலிஃப்ளவர் வந்து சீக்கிரமாகவே வெந்துடும், நமக்கு ரொம்ப அதிக டைம் எடுக்காது. இன்னொரு 10 நிமிஷம் கழித்து நம்ம பார்க்கலாம். இப்போ பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வெந்து வந்துருச்சு காலிஃப்ளவரு. பாருங்கள், நல்லா குருமா வந்திருக்கு. காலிஃப்ளவர்லாம் உடையாமல் அப்படியே நல்லா வந்திருக்கு. பாருங்கள், எவ்வளோ 10 நிமிஷத்தில் சீக்கிரமாக நம்ம செஞ்சுட்டோம் இந்த குருமாவை. அப்படியே கொஞ்சமாக கொத்தமல்லி பொடி தூவி விட்டுடலாம். நல்லா ஸ்மெல் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. மட்டன் குருமா டேஸ்ட்லேயே இருக்கும் உங்களுக்கு. மட்டன் சாப்பிட்ற மாதிரியே இருக்கும் இந்த காலிஃப்ளவர் குருமா. ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் எனக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அவ்வளோதான், குருமா செஞ்சு முடிச்சிட்டோம். இறக்கிடலாம். நம்ம இதை ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா டேஸ்டியான காரசாரமான குருமா, காலிஃப்ளவர் குருமா ரெடி. ட்ரை பண்ணி பார்த்து சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு எப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. Next வீடியோவில் பார்க்கலாம்.